அதிபரே வெளியே வா, அதிபரே வெளியே வா, அதிபரே வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. இந்த பட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த
இன்றைக்கு அந்த பிள்ளைக்கு நடந்தது நாளைக்கு எங்க பிள்ளைக்கு நடக்கும்.
கைது செய், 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 கைது செய்.
சில நாட்களுக்கு முன்னர் கொழும்பு கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த மாணவியொருவர் ஏழாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் அந்த மாணவிக்கு நீதி கோரி கொழும்பில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டம் மிகவும் உணர்ச்சி பூர்வமானதாக இருந்திருக்கின்றது. அநேகமாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றியவர்களுள் கணிசமானவர்கள் பெண்களாக இருக்கின்றார்கள். குறிப்பாக பெற்றோர்கள். உயிரிழந்த அந்த மாணவியை போன்று அந்த மாணவியோடு கூட படித்த ஏனைய மாணவர்கள் மாணவிகளினுடைய பெற்றோர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கூடியிருக்கின்றார்கள். அவர்கள் அங்கே இந்த அரசாங்கத்திடம் மிக முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த இறப்பிற்கு ஒரு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். பாடசாலைக்கு முன்பாகவும் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கிறது. குறித்த மாணவி படித்த பாடசாலைக்கு முன்பாகவும் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பாடசாலை இந்த இறப்பிற்கு உடந்தையாக இருந்திருக்கின்றது என்று குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆசிரியர் ஒருவர் மேற்கொண்ட துஷ்பிரயோகங்களை அடுத்துத்தான் இந்த மாணவி இந்த முடிவை எடுத்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் அந்த ஆசிரியருக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்க பாடசாலை சமூகம் தவறிவிட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள் பெற்றோர்கள், பெண்கள், மாணவர்கள் என்று இந்த மாணவிக்கு நீதி கோரி அனைவரும் கொழும்பிலே களத்தில் குதித்திருக்கின்றார்கள். போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்தவர்களில் தங்களுடைய பிள்ளைகளும் இது போன்ற மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள், அவர்களும் உயிரிழப்பதற்கு நேர்ந்திருக்கும் என்கின்றவாறான கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பிள்ளைகளினுடைய இந்த அடிப்படை உரிமையை மீறுபவர்களுக்கான தண்டனை எவ்வாறு சட்டத்திற்கு உட்பட்டு நியாயமாக நீதிக்கு முன்பாக வழங்கப்படுகின்றது என்கின்ற ஒரு விடயம்தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் குதித்தவர்களினுடைய மத்தியில் கேள்விக்குள்ளான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏன் நீதி தாமதிக்கப்படுகின்றது என்கின்ற ஒரு கேள்வி அவர்கள் முன்பாக இருக்கின்றது. இந்த மாணவியினுடைய இறப்புக்கான நீதியும் தாமதிக்கப்படுமா, தொடர்ந்தும் தாமதிக்கப்படுமா என்கின்ற ஒரு கேள்விதான் இப்பொழுதும் தொக்கு நிற்கின்றது. இதேவேளை இந்த அம்ஷி என்கின்ற இந்த மாணவி இந்த மாணவியினுடைய நடன ஆசிரியர் தற்பொழுது பல திடுக்கிடும் விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். இறுதியாக அந்த மாணவி எப்படியான தாக்கங்களுக்கு உள்ளாகி இருந்தார் என்பது தொடர்பிலே அவர் காணொளியொன்றை வெளியிட்டிருந்தார்.
ரெண்டு மாசமா அவ வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி என்னோ என்னென்னமோ சொல்றாங்க, மனநிலை பாதிச்சவ அப்படின்னு. எனக்கு சத்தியமா தெரியவே இல்லைங்க.
அந்த காணொளியில் சில முக்கியமான விடயங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த மாணவி தனக்கு நிகழ்ந்த துஷ்பிரயோகங்களின் மன வடுக்களில் இருந்து விடுபடுவதற்கு வேறு ஒரு பாடசாலைக்கு மாற்றலாகி சென்றிருக்கின்றார். அப்படி பாடசாலை மாறிய பின்னரும் கூட அங்கே இருந்தவர்கள் அவளை நோண்டி இருக்கின்றார்கள். உனக்கு என்ன நடந்தது, அந்த ஆசிரியர் உனக்கு என்ன செய்தார், இது போன்ற பல கேள்விகள் மூலமாக அவளை துளைத்தெடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலைமை அவளுடைய மன அழுத்தத்தை மீண்டும் அதிகரித்திருக்கின்றது. அதன் காரணமாக அவள் இந்த தவறான முடிவினை எடுத்திருக்கலாம் என்கின்றவாறான விடயங்களையும் இந்த காணொளியிலே அந்த ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பில் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் அந்த மாணவிக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்குமா? பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றியவர்கள் நேரடியாக கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். ஒரு பெண்ணியவாதி என்கின்ற அடிப்படையும் நாட்டின் மிக உயர்ந்த ஒரு பதவியில் இருப்பவர், ஒரு ஸ்தானத்தில் இருப்பவர் என்கின்ற அடிப்படையிலும் பிரதமர் ஹரணியிடம் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருந்த பெண்கள் அந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். அனுர அரசாங்கத்திடம் இந்த மாணவியினுடைய இறப்புக்கு நீதி கோரப்பட்டிருக்கின்றது. தாமதிக்கப்படுகின்ற நீதி அநீதி என்ற அடிப்படையில் இன்னமும் இந்த குற்றத்திற்கான தண்டனை என்பது தாமதிக்கப்படக்கூடாது என்பது இங்கு போராட்டத்திலே களத்தில் நின்றவர்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
இடிக்குது, நாலாயிரம் ரூபாய் இடிக்குது. அப்ப என்ன பண்றது?
சரி, நாங்கள் இங்கே வந்தது இந்த பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் இது மாதிரி உங்க வீட்டுக்கார அம்மாட்டே சொல்லுங்க, அம்சிகாக்கு நீதி கிடைக்கும். அம்சிகான ஆத்மா சாந்தி அடையணும்னா இவன்கள் அத்தனை பேர் குற்றம் செஞ்ச அத்தனை அம்மா அப்பா கீழே வரக்கூடாது, வேணாம்.
அம்மா அப்பா கூப்பிடாங்க. இல்ல இல்ல, அவங்கள கூப்பிட தேவையில்ல, அவசியம் இல்லை. அவங்களே அளந்துக்கிட்டு
தற்கொலைக்கு தூண்டப்பட்ட தூண்டியவர்களை அனைவருக்கும் தண்டனை கிடைக்கணும். உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கணும்.
எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு, வேதனையை சொல்ல முடியாம இருக்கு. இன்றைக்கு அந்த பிள்ளைக்கு நடந்தது, நாளைக்கு எங்க பிள்ளைக்கு நடக்கும்.
கைது செய், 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 கைது செய்.
இந்த பட போதுமா? இந்த பட வேணுமா? இந்த பட போதுமா? இந்த பட வேணுமா?
யோகராணி
வேண்டும் வேண்டும். அதிபரே வெளியே வா, அதிபரே வெளியே வா, அதிபரே வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
யோகராணி
வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. அதிபரே
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.